கரூர் சம்பவத்துல சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் இழுத்த உடனே ஆதவ் அர்ஜுனா என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு உங்களுக்கு தெரியுங்களா? ஆதவ் அர்ஜுனா உச்சநீதிமன்றத்துல வெளியில செய்தியாளர்களை சந்திச்சாரு. அப்போ அவர் சொன்ன முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கரூர் சம்பவத்துல உண்மை வெளிவர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உச்சநீதிமன்றம் அமைத்த குழுவுல உண்மையை பதிவு செய்வோம் அப்படின்னு அவரு தெரிவிச்சிருக்காரு. காவல்துறையை கூறிய நேரத்துலதான் பிரச்சாரத்தை நடத்தினதாகவும், காவல்துறை திட்டமிட்டபடிதான் பிரச்சாரம் நடந்ததாகவும் ஆதவ் அர்ஜுனா திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. பிரச்சார இடத்தை வற்புறுத்தி தான் அவங்க தான் கொடுத்தாங்க, காவல்துறை தான் கொடுத்தாங்க. பிரச்சாரத்துல தாக்கியவர்கள் யாரு என்பதை பதிவு செய்வோம் விசாரணை நடக்கும்போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவெகவை முடக்க முயல்கிறார்கள் அப்படின்னு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு. விசாரணை நடக்கும்போது அதிகாரிகள் விளக்கம் அளித்தது ஏன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே தான் eps கேட்டிருந்தாங்க, இதே தான் annaamalai கேட்டிருந்தாங்க, எல்லா கட்சிக்காரமும் அதே தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு விசாரணை போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு ஒரு விசாரணை ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க, எஸ்ஐடி உயர் நீதிமன்றம் ஒரு எஸ்ஐடி அமைச்சிருக்கிறாங்க, சிறப்பு புலனாய்வு குழு. அப்படி இருக்கும்போது அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் எதற்காக வந்து விளக்கம் அளிக்கிறாங்க, அளிச்சாங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதிகாரிகள் ஒரு தரப்பு வாதத்தை மட்டுமே கூறினார்கள், ஆனா தங்களுடைய தரப்பு நியாயத்தை பத்தி அவங்க சொல்லவே இல்லை அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. தமிழகம் சட்ட ஒழுங்கின் மீது தங்களுக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பகிரங்கமா தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, எஸ்ஐடி அமைத்த உத்தரவை எதிர்த்து மட்டுமே தாங்கள் உச்சநீதிமன்றத்தை நாடி சென்றதாகவும் வேற எந்த மனுவுமே நாங்கள் தாக்கல் செய்யல அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. தவெக சார்பில் வேற எந்த மனுவுமே தாக்கல் செய்யல அப்படின்னு அவர் உறுதிப்பட சொல்லியிருக்காரு. அப்போ வேற மனுக்கள்ல யார் தாக்கல் செஞ்சா அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்க தரப்புல பொதுநல மனு இந்த மாதிரி தான் தாக்கல் செய்யப்பட்டதா அவர் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது, பலியான 41 குடும்பங்களையும் vijay தத்தெடுக்க போறதா ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு. அதாவது 41 குடும்பங்களையும் vijay தத்தெடுத்து அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தவெக தலைவர் vijay அவரே செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. 41 பேரின் குடும்பங்களை vijay தத்தெடுக்க போறாரு அப்படின்னு அறிவிச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு இதா இருக்கு. இதை விஜயே அறிவிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல, ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு. ஆனா இவ்வளவு லேட்டா சொல்லியிருக்கிறது தான் ஒரு சில பேருக்கு ஒரு நெருடலா இருக்கு. ஏன் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதுக்கு பிறகுதான் ஆதவ் அர்ஜுனா செய்தியாளர்கிட்ட இப்படி ஒண்ணு சொல்லியிருக்காரு. இத்தனை நாளா 27ஆம் தேதி நடந்துச்சு, அதன் பிறகு இவ்வளவு நாள் ஆயிடுச்சு. இத்தனை நாளா எந்த விதமான ஒரு அறிவிப்புமே வெளியிடல. அப்படி இருக்கும்போது அந்த தீர்ப்புக்கு அப்புறமா இவங்க சொல்லியிருக்கிறது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு, காயப்பட்ட குடும்பங்களுக்கு ஒரு மன ஆறுதலையாவது கொடுக்கும் அப்படின்னு தவெகவினர் ஒரு நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. எப்படியோ உச்சநீதிமன்றத்தோட நேரடி மேற்பார்வையில உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி ரஸ்தோகியோட தலைமையிலான ஒரு குழுவுல சிபிஐ விசாரணை நடத்த போறாங்க. இந்த சிபிஐ விசாரணை கண்டிப்பாக உண்மையை கொண்டு வரும் அப்படின்னு தவெக முழுமையா நம்புது. இதே தான் பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ ஒரு அறிக்கை மூலமா அன்புமணி ramadoss சொல்லியிருந்தாரு, அதை நீங்க பாத்தீங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனாவும் இதே தான் சொல்லியிருக்காரு. பார்க்கலாம், உண்மை வெளிவருமா? கரூர் சம்பவத்தின் பின்னணியில் சதிவலை பின்னப்பட்டதா அல்லது எதேச்சையாக நடந்த ஒரு விபத்தா அப்படிங்கிறது சிபிஐ நடத்துற விசாரணையில கண்டிப்பாக உண்மை வெளிவரும் அப்படின்னு நம்புவோம். அது மட்டும் இல்ல, உச்சநீதிமன்றம் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம், சீக்கிரமா, துரிதமா, வேகமா இந்த விசாரணையை செய்யணும் அப்படின்னு இருக்கிறாங்க. சிபிஐ நடத்துற இந்த விசாரணைய உச்சநீதிமன்றத்தோட அந்த ஓய்வு பெற்ற நீதிபதியோட தலைமையிலான குழு, எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு கண்காணிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, விசாரணை அறிக்கையை உடனுக்குடன் அப்பப்போ நீதிமன்றத்துக்கு தாக்கல் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே தவெகவுக்கு சாதகமாக இருக்கும். அவங்க தரப்பு நியாயங்கள் அனைத்தையும் அவங்க வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இதுல இவங்க உச்சநீதிமன்றம் சொன்ன முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சிபிஐல அந்த நீதிபதி, அந்த ஐபிஎஸ் ஆபீசர் வந்து தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத வெளியிலேந்து வெளிமாநிலத்தை சேர்ந்தவங்க தான் அதுல இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது இன்னும் யாரும் எதிர்பார்க்க முடியாத, யாரும் எதிர்பார்க்காத ஒரு தீர்ப்பதா இருந்திருக்கு. இப்படி உச்சநீதிமன்றம் எந்த அளவுக்கு அவங்க இந்த விஷயத்த பெரிய அளவுல அதை வந்து முன்னெடுத்திருக்காங்க அப்படிங்கறது தான் இந்த விஷயம் தெரியுது. காரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவுல இப்படி ஒரு ஸ்டாம்பேட், இப்படி ஒரு கூட்ட நெரிசல், அரசியல் கட்சி கூட்டத்துல இப்படி ஒரு நெரிசல் ஏற்பட்டு இவ்வளவு பேர் உயிரிழந்ததுக்கு நடக்கவே நடக்கல, இதுதான் முதல் முறை அப்படிங்கிறதுனால, அதுவும் இங்க நடந்த அடுத்தடுத்த விஷயங்கள், அந்த சம்பவம் நடந்த உடனே முதலமைச்சர் அங்க செல்றது, அமைச்சர்கள் செல்றது, உடனுக்குடன் அங்க உள்ளூர்ல இருக்கிற ஆளும் கட்சியை சேர்ந்த இவங்கெல்லாம் செல்றது, அங்க கூட்ட நெரிசல்ல வந்து முதல்ல அவங்களுக்கு அனுமதி கொடுத்தது இடமே ஒரு சர்ச்சைக்குள்ளானதா இருக்கிறது. போஸ்ட்மார்ட்டம் செஞ்சதா இருக்கட்டும், அந்த விசாரணை வந்து ஒரு நீதிமன்றத்துல, உயர் நீதிமன்றத்துல நடந்துட்டு இருக்கும்போது சம்பந்தமே இல்லாத இன்னொரு உயர் நீதிமன்றத்துல அதை பத்தி ஒரு விசாரணை எடுத்து, தாமா முன் வந்து எடுத்து அந்த விசாரணையில ஒரு தரப்பு நியாயத்தை மட்டும் கேட்காம ஒரு தரப்பு மட்டும் கேட்டுவிட்டு அந்த கட்சியை மிகப்பெரிய அளவுல குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கி விசாரணையை சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு நாங்க உத்தரவிடுறோம்னு சொல்லி சொன்னது, இது எல்லாமே மிகப்பெரிய பேசு பொருளா மாறிச்சு. எல்லா கட்சியினரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இதை உச்சநீதிமன்றம் நேரடியாவே அது எல்லாத்தையும் கவனிச்சிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் அனைத்தையும் உற்று நோக்குகிறார்கள் அப்படிங்கறத தான் இந்த விஷயம், இந்த ஒரு சம்பவம் தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த சம்பவம் தொடர்பா உயர்நீதிமன்றம் ரெண்டு, உயர்நீதிமன்றம் மதுரை கிளை, உயர்நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம், இது ரெண்டுமே எப்படி விசாரித்த சம்பந்தமான அனைத்து விவரங்களையும் உயர்நீதிமன்ற பதிவாளர்கிட்ட உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே, இந்த சம்பவம் எல்லாத்தையுமே உச்சநீதிமன்றம் மேல ஃபுல்லா கவனிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த சம்பவம் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா உலகத்துல மன்னிக்கவும், தமிழ்நாட்டுல, இந்தியாவுல எல்லா இடத்துலயுமே நடக்கிற அனைத்து பெரிய பெரிய சம்பவங்கள் அத்தனையுமே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வழக்கு நமக்கு எடுத்துக்காட்டுது.